திருமணம் முடித்து செல்லும் வரை வாழ்ந்த மண் கல்முனை. ஆகவே இன்றைக்கு கல்முனைக்கு சவால் விடுக்கின்ற, கல்முனையினுடைய இறையாண்மைக்கு சவால் விடுக்கின்ற எந்த ஒரு கைங்கரியத்தையும் தேசிய மக்கள் சக்தி கூடாக யாராவது செய்ய முனைவார்களாக இருந்தால், கல்முனை என்பது தென்கிழக்கு நிலையம் இதயம், கல்முனை என்பது இந்த நாட்டில் வாழ்கின்ற முஸ்லிம்களுடைய இதயம். இதனை சிதைப்பதற்கு யார் முயற்சி செய்தாலும் இன்ஷா அல்லாஹ் அவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கவும் நான் ஒருபோதும் தயங்கப் போவதில்லை. எனது அன்பிற்குரியவர்களே, இது நான் பிறந்த மண், இது என்னுடைய தந்தை பிறந்த மண், இது என்னுடைய மூதாதையர்கள் வாழ்ந்து மறந்த மண். இதற்கு எதிராக இந்த தேசிய மக்கள் சக்திக்குள் இருந்து கொண்டு அல்லது வேறு எந்த சக்திக்குள்ளும் இருந்து கொண்டு இதன் காவலன் இல்லாத நிலையில் இதனை யாரும் சிதைக்க முற்படுவார்களாக இருந்தால் தேசிய மக்கள் சக்தியின் முப்பத்தேழு வருட கால உழைப்பை தியாகம் செய்த என்னுடைய தந்தையாரின் நெஞ்சின் மீதுதான் அவர்கள் பயணம் செய்ய வேண்டும், அவர்களுடைய ஜனாசாவின் மீது பயணம் செய்ய வேண்டும். ஆகவே அதற்கு நான் ஒருபோதும் இடம் வைக்கப் போவதும் இல்லை. இதை நான் உங்களுக்கு வாக்குக்காக சொல்லவும் இல்லை. நீங்க வாக்களிக்க தேவை. ஏன்னா நான் மனாப்பைக்கு வேலை செய்யறேன், நான் நான் இந்த கட்சிக்காக வேலை செய்யறேன். சகோதரர் ரமேஷ் அவர்கள் போயிருக்கார். எங்களுடைய அக்கரைப்பத்து தொகுதியில் ஒரு பகுதி சம்மாந்துறை தொகுதிக்குள்ளே இருக்கு. கேட்டது தோழர் வாரீங்களா எங்க ஊர்ல நாம கொஞ்சம் வேலை செய்வோம் இல்லை. கட்சிக்கு நீங்க வேலை செய்யுங்க, உங்களுக்கு மனாப்பதை வேண்டாம், கட்சி எதுவும் செய்யும், கட்சி என்ன கைவிடாது, எனக்கு நம்பிக்கை. அதே போல கல்முனை தொகுதியில் உள்ள பல தோழர்கள் பல சகோதரர்கள் என்னிடம் வந்தாங்க. வாங்க உங்க குடும்பம் இருக்கு, எங்க குடும்பத்து உறுப்பினர்கள் கூட வந்தாங்க. வாங்க நாம குடும்பத்துக்கூட போவோம், ஒரு நாள் ஒதுக்கிட்டாங்க. கல்முனை தொகுதியில தோழர் ஆரம்பா இருக்கார், அவர் கூப்பிட்டா போவேன். ஆனா பொத்துவில் தொகுதி தோழர் சத்தாருக்கு இங்க வேலை கிடையாது, ஆதம்பாவா சார் கூட்டிட்டு வருவேன், நம்மளை கூப்பிட மாட்டோம். ஆனால் கல்முனை தொகுதியில குடும்பம் இருக்கு, ஆதம்பாவா சார் கூப்பிடுங்க, கூட்டம் நடத்துங்க, கட்சி வளரட்டும். இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி தேசிய மக்கள் சக்தி நான்கு ஆசனங்களை திகாமடுல்ல மாவட்டத்திலே பெற்று இந்த நாட்டின் வெற்றியில் பாரிய பங்காற்றுவதற்கு இந்த கல்முனை தொகுதி மக்கள் அமோக ஆதரவினை வழங்க வேண்டும். அதுதான் என்னுடைய எண்ணம். நாம நான்கு ஆசனங்களை பெறுவோம். அதில் ஒருவராக தோழர் ஆதம்பாவா சார் வந்தா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வாக்கெடுத்து கொடுப்போம். ஏன்னா நம்ம முஸ்லீம் ஆக்களும் இந்த கட்சிக்குள்ள இருக்கிறோம். அல்லது நான் சம்மாந்துறை தொகுதியிலிருந்து வா, கட்சி என்னை கௌரவிக்கும். ஏன்னா இந்த கட்சியில நீண்ட காலமாக இருக்கிறோம், எனக்கு தெரியும். ஆனால் எங்களுடைய இலக்குகளும் எண்ணங்களும் ஒருபோதும் இந்த கட்சிக்குள் பிளவுகளை ஏற்படுத்தி சிங்கள தமிழ் முஸ்லிம் என்கின்ற பிரிவினை ஏற்படுத்தி சம்மாந்துறை, கல்முனை, அக்கரைப்பத்து, பொத்துவில் என்கின்ற பிரிவினை ஏற்படுத்தி சராசரி அரசியல் கலாச்சாரத்தை நாங்களும் ஏற்றவர்களாக இருக்கக்கூடாது. நாங்கள் புதிய அரசியல் கலாச்சார பாதையிலே பயணம் செய்ய வேண்டும். இதற்காக நாங்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக போராட வேண்டும்.
ஹலோ,
எங்களுடைய குடும்பங்களை ஒன்றிணைத்து போராட வேண்டும்.
இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க, பேசி முடிச்சா வரேன்.
எங்களுடைய அயலவர்கள், உறவினர்கள், சகோதரர்களை ஒன்றிணைத்து போராட வேண்டும்.
நான் பேசிக்கிட்டு வரேன். ஓ,
இந்த நாட்டிலே இருக்கின்ற கட்சிகளுக்குள்ளே இனவாதம், மதவாதம், பிரதேசவாதம் மற்ற ஒரு கட்சியாக இருந்தால் அது இந்த தேசிய மக்கள் சக்தி தான் என்பதை வரலாறு பூராவும் நாங்கள் காண்பித்திருக்கின்றோம்.
ஓகே ஓகே.
உங்களுக்கு நான் நினைவூட்டுவதற்காக சொல்கிறேன். என்னுடைய தந்தையார் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வடகிழக்கு மாகாணம் தனித்தனி இரண்டு மாகாண சபைகளாக பிரிக்கப்பட வேண்டும் என்கின்ற பெரும் போராட்டத்தை இந்த தேசிய மக்கள் சக்தியின் அன்றைய வடிவமான மக்கள் விடுதலை முன்னணிக்குள் கொண்டு சென்றிருந்தார். அவ்வாறு கொண்டு செல்கின்ற